யோசிக்க கூடாது.
நீ பொண்ணுகிட்ட செருப்பால் அடி வாங்கியிருக்க தானே?
எஸ்.
உங்களுக்கு Povaiyaar தம்பி தானே?
Yes, of course.
நீங்க பார்க்க தானே மாடலு, ஆனா நீங்க லோக்கல் தானே?
உங்க பேரை டீசென்ட்டா. எஸ்.
டீசெண்டா கேக்குறாரு பாருங்க.
நோ நோ.
ஹலோ, மா இந்த வந்துட்டு கிளம்பிட்டுமா நானு.
உங்களோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ஒரு ஆன்ட்டி தானே?
எஸ்.
ஓகே.
கண்ணிலே.
நீங்க ஒயிட் ஷூ தானே போட்டிருக்கீங்க?
எஸ்.
ஓகே. உங்க பேபியோட டயப்பர் நீங்க தானே எடுப்பீங்க?
இப்போ பாரு,
ஆமா,
ஆ ஆ
அது என்ன அது கேள்வி? அது
அது மட்டும் இல்லாம ஆய் கூட கழுவி விடுவேன்.
எனக்கு ஒரு சான்ஸ் விடுங்க, உங்கள் நம்பர்லாம் நான் கேட்பேன் அங்கேருந்து.
ஆ, உங்க நம்பர்.
தரமாட்டீங்க
ஐயோ, உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு தானே? இவன் தம்பி தானே?
எஸ்.
ஓகே
எல்லாரும் என்னையா பண்ண?
ஓகே.
தம்பி. நான் எப்படி பார்த்தா உன்னை புள்ளன்னு சொல்லியிருக்கணும்.
உங்களுக்கு இங்க இருக்க எல்லா கேர்ள்ஸும் தங்கச்சி தானே?
Yes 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 yes.
அவன் வேற வழி.
அதே கேள்வி உங்களுக்கு கேட்கலாமா?
என்னது?
எல்லாம் தங்கச்சி தானே.
உங்களுக்கு எல்லா கேர்ள்ஸும் தங்கச்சி தானே?
நோ, நான் நான் ஏன் அக்செப்ட் பண்ணணும்?
எஸ் தான் சொல்லணும்.
உனக்கு டைம் முடிஞ்சு போச்சு.